இந்த இளையராஜா இல்லாத திமிரு வேற யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வேற யாரும் சொல்லிருந்தா ஒத்துட்டுருப்பீங்களா? கேட்கணும், because அதுக்கு தகுதியான மனுஷர். அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணி வந்தார். வந்துட்டு சொல்றாரு, இந்த இளையராஜாவை எந்த அளவுகோல் வச்சியும் அளக்க முடியாது, அதுக்கு மீறி நின்னவனா 82 இயர்ஸ் இன்னும் பாருங்க என்னென்ன பண்றேன்னு சொல்லுங்க. அது இளையராஜா, incredible Ilaiyaraaja. Hats off the great maestro, long live. ஒன்றும் இல்லைங்க, நல்லா நீதி நியாயம் உண்மையா கடினமா உழைச்சா எல்லாமே உன் பின்னாலே வரும். நீ அதுக்கு பின்னாலே போகவே முடியாது. Lead a righteous life, work hard, everything will come after you. Need not go after anything. அந்த மியூசிக் இருக்கிற பவரை நீங்க பாத்தீங்க. கமல்ஹாசன் சும்மா ஒரு 4 வரி பாடினாங்க. அந்த 4 வரியும் ஒண்ணுதான், நான் இவ்வளோ பேசினதும் ஒண்ணுதான்.